மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்களினுடைய இரண்டு நூல்களின் இந்த அறிமுக நிகழ்விலே பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற ஓய்வு நிலை ஆயர் வந்தனைக்குரிய ஜெபநேசன் அடிகளார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களே, கௌரவ விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற வாழ்நாள் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளையை அவர்களே, பேராசிரியர் சிவலிங்கராஜா ஐயா அவர்களே, அருட்திரு சேனா போல் ஜெயந்தன் வச்சேக் அமைதி அடிகளாரே, பேராசிரியர் சீனா ரகுராம் அவர்களே, பேராசிரியர் போல் ரொஹான் அடிகளாரே மற்றும் தொடர்ந்து ஆய்வுரை நிகழ்த்த வந்திருக்கும் திருமதி பப்சி மரியதாசன் அவர்களே, இன்றைய நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மௌலிஸ் அடிகளாரே மற்றும் இந்த அரங்கிலே வீற்றிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய அருட்தந்தையர்களே, அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஞானப்பள்ளு இலக்கியம், இறையியல் வரலாறு. மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய 2013 தனது முதுதத்துவமானி பட்டத்துக்கு சமர்ப்பித்த ஆய்வு திருத்தங்களோடு நூலாகி இப்போது எங்களுடைய கைகளிலே தவழுகின்றது. கிறிஸ்தவ இலக்கியத்திலே அதிகமான ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய நமது சிரேஷ்ட விரிவுரையாளர் வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்கள் இந்த ஞானப்பள்ளை தெரிவு செய்து மிகச்சிறப்பாக தன்னுடைய ஆய்வை நிறைவு செய்தது மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த நூலாக எங்கள் முன்பாகவும் வைத்திருக்கிறார். அதனுடைய அட்டைப்படம் தொடக்கம், அதன் அமைப்பு ஈறாக அனைத்தும் திட்டமிடப்பட்ட ஒரு சிறந்த நூல் வெளியீடாக அமைந்திருக்கிறது. இந்த ஞானப்பள்ளு என்ற இலக்கியம் தொடர்பாக பல கட்டுரைகள், பல ஆய்வுக் கட்டுரைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. அவற்றை விட பள்ளு இலக்கியம் பற்றினதான பல்வேறுபட்ட ஆய்வுகள் எல்லாம் எழுதப்பட்டும் இருக்கின்றன. இப்போ பொதுவாக பார்க்கின்ற போது நாங்கள் பள்ளு என்றால் என்ன என்று பார்த்தால், உழவர் நிலத்திலே உழுகின்ற பணியை ஆற்றுகின்ற அந்த விவசாயிகளினுடைய வாழ்வியலோடு இணைந்ததாக அவர்கள் ஆடிப்பாடி தங்களுடைய தொழிலை செய்ததன் அடிப்படையிலே உருவாகி இருக்கலாம் என்ற கருத்து நிலைகள், அது உலர்த்தி பாடலில் இருந்து உருவானது என்ற வரலாறுகள் சொன்னாலும் அடிப்படையிலே விவசாய நிலத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று பாரதி சொல்லுகிறான். அதே போல் ஈழத்திலே எழுந்த பன்றிப்பள்ளு, குருவிப்பள்ளு போன்ற வன்னி பிரதேசத்திலே எழுந்த பள்ளு நூல்கள் எல்லாம் கதைகளோடு பறவைகள் பேசுவது போல் அதாவது குறிப்பாக நாங்கள் உயிரினங்கள் உரையாடுவது போன்றெல்லாம் பள்ளு எங்களுடைய மண்ணிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பள்ளு பிரபந்தம் என்பது அந்த பள்ளு முறைமையிலே இருந்து ஒரு சிறிய கதையை அறிமுகம் செய்கின்றது. வரலாற்றிலே பொதுவாக நாயக்க மன்னர் காலத்திலே எழுந்த இலக்கியங்களிலே அடிநிலை மக்களினுடைய இலக்கியங்கள் வெளிப்பட்டதாக சொல்லுவார்கள். அப்போ அந்த வகையில் தான் பள்ளு பிரபந்தங்களும் அடிநிலை மக்களினுடைய, குறிப்பாக உழைக்கும் வர்க்கத்தினுடைய அந்த சிந்தனைகள் படைப்புகளாக வெளிவந்து ஒரு பரிணாமத்தை பெற்றன. அந்த வகையிலே இந்த பள்ளு பிரபந்தத்தினுடைய அடிப்படை என்னென்று பார்க்கின்ற போது, இது உண்மையிலேயே விவசாயம் பற்றி பேசும், விவசாயத்தோடு தொடர்புடையதான குயில் கூவுதலிலே இருந்து ஆரம்பித்து மழை பெய்தலிலிருந்து நான் குறிப்பாக அறுவடை செய்தல் என்ற அனைத்து விவசாயத்தோடு தொடர்புடையதான சகல விடயங்களும் பாடல்களினூடாக பேசப்படும். அப்போ ஒரு நீண்ட பகுதி இந்த விவசாயத்தோடு தொடர்புடைய விஷயங்கள் வரும். ஆனால் அதற்குள்ளே ஒரு சிறிய கதைப்பொருள் வரும். ஏற்கனவே எங்களுடைய பேராயர் அவர்கள் சொன்னது போல முக்கியமான கதாபாத்திரங்கள் 4 வரும். மூத்த பள்ளி, இளைய பள்ளி, அத்தோடு பள்ளன், பண்ணையார். இப்போ இந்த மூத்த பள்ளி யார் என்று கேட்டால் பள்ளனுடைய முறையாக மணந்த மனைவி. இளைய பள்ளி யார் என்றால் அவள் முறையாக திருமணம் செய்யாத அவருடைய மனைவி. பண்ணையார் இவர்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற, இவர்களை விவசாயத்திலே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். இவர்களை சூழ ஒரு கதை பொருள் இந்த விவசாய சமூகத்துக்குள்ளே நடைபெறும். அப்போ பொதுவாக இந்த அடிப்படையிலே இவர்கள் எல்லாரும் சேர்ந்து விவசாயத்துக்கான வேலைகளை செய்வார்கள். இடையிலே இந்த இளைய பள்ளிக்கு ஒரு பிரச்சனை வரும், இந்த மூத்த பள்ளிக்கு ஒரு பிரச்சனை வரும். இந்த பள்ளன் இளைய பள்ளியினுடைய வீட்டிலேயே போய் தங்குகிறான். தோட்டத்திலே ஒழுங்காக வேலையும் செய்வதில்லை, பணியையும் ஒழுங்காக செய்வதில்லை. இளைய பள்ளியினால் கவரப்பட்டு அவளுடனே இருக்கிறாள் என்ற ஒரு வேதனையை அவள் பண்ணையாரிடம் முறையிடுவாள். பண்ணையார் அவர்களை ஆள்பவர்கள் என்ற வகையிலே அவரை கூப்பிட்டு கணக்குகளெல்லாம் கேட்டு பின்னர் அவரை கோபத்தோடு தொழுவத்திலே மாட்டி விடுவார். தொழுவத்திலே மாட்டப்பட்டது ஒரு தண்டனை. எனவே அவனுடைய நிலையை கண்ட மூத்த பள்ளியே மீண்டும் அவனுக்காக இறங்கி பண்ணையாரிடம் வேண்டி அவனை விடுதலை செய்வார். அதன் பின் அவன் ஒழுங்காக இந்த தோட்ட வேலைகளை செய்வான். அப்போது மாடு முட்டி அவன் மயங்கி விழுந்து விடுவான். எனவே இந்த இரண்டு பள்ளிகளும் ஓடி வந்து அப்போது ஒற்றுமையாக ஒப்பாரி வைப்பார்கள், கவலைப்படுவார்கள்.
பின்னர் அவன் மயக்கம் தெளிந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு இடையிலான சின்ன முரண்பாடு ஆரம்பித்துவிடும். ஆனால் விவசாயம் நடைபெறும், எல்லாம் நடந்து அறுவடை காலத்திலே அறுவடையின் போது அவன் மூத்த பள்ளி தனக்கான நெல்லை அவன் சரியாக தரவில்லை என்றதிலிருந்து தொடங்குகிற முரண்பாடு ஒரு பெரிய முரண்பாடாக பள்ளேசல் என்று சொல்லப்படுகின்ற, நாங்கள் பின்னர் நாடகங்களிலே சக்களத்தி போராட்டம் என்று சொல்லுவது, அவ்வாறான ஒரு போராட்டமாக இது மாறும். இறுதியிலே அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே ஒற்றுமையாகி தங்களுடைய அந்த இஷ்ட தெய்வத்தை போற்றி கொண்டு நிறைவுக்கு வருவார்கள். இதுதான் இந்த பள்ளு என்ற இலக்கியத்தினுடைய ஒரு அடிப்படை. எனவே இந்த இலக்கியத்தை எழுதுகின்ற போது, இந்த ஆரம்பகால பழைய பள்ளு நூல்களை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த ஆளுகின்றவர்களை கேலி சித்திரங்களாக, கேலி பாத்திரங்களாக படைப்பார். பண்ணையாரை பற்றி சொல்லுகின்ற போது தொந்தி வயிற்றோடு, ஒரு சில பற்களோடு, ஒரு சில மயிர்கள் உள்ள மீசையோடு, அவரை ஒரு அழகற்ற ஒரு பாத்திரமாகத்தான், ஆனால் அவர்தான் ஆளுகின்றவராக இருப்பார். எனவே இது அந்த நாயக்க மன்னர் காலத்திலே இருந்த உழைக்கும் வர்க்கம் அல்லது அடிநிலை மக்களினுடைய எண்ணத்திலே தங்களை ஆள்பவர்களுக்கு எதிரான எண்ணப்பாங்களில் இருந்து உருவானது என்று பொதுவாக சொல்லுவார். எனவே இந்த அடிப்படையிலே தான் இந்த பள்ளு பிரபந்தங்கள் உருவாகி எள்ளு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாதென்ற வகையிலே நிறையவே பள்ளு நூல்கள் தமிழகத்திலும் சரி பின்னர் ஈழத்திலும் சரி எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில்தான் நாங்கள் கிறிஸ்தவ மக்கள் என்று கொண்டாடுகின்ற ஒரு பள்ளு நூலாக இந்த ஞானப்பள்ளு அமைந்திருக்கிறது. போர்த்துகேயர் காலத்திலே எழுதப்பட்ட ஒரு சில இலக்கியங்களிலே மிக முக்கியமான ஒரு இலக்கியமாக நாங்கள் இந்த ஞானப்பள்ளை பார்க்கின்றோம். எனவே இந்த ஞானப்பள்ளு ஏற்கனவே இருந்த பள்ளு பிரபந்தங்களை எல்லாம் தலைகீழாக மாற்றிய ஒரு வடிவம். ஏனென்றால் ஏற்கனவே பள்ளு நூல்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பள்ளனுக்கும் இரண்டு பள்ளிகளுக்கும் இடையிலான முரண்பாடு மிக முக்கியமானதாக இருக்கும். அந்த முரண்பாடுகள் எல்லாம் சிற்றின்பம் சார்ந்ததாக, அந்த முரண்பாடுகள், அந்த பாடல்கள் கூட சில வேளைகளிலே இன்று பாடுகின்ற போது நாங்கள் ஒரு வகை அருவருக்கத்தக்க முறையில் கூட அந்த பாடல்கள் சில பள்ளு நூல்களிலே இருக்கும். அப்போ அவ்வாறான நாகரிகமற்ற வகையில் கூட, ஏனென்றால் அது ஒரு வகை நாட்டார் இலக்கியங்களாகவும் இருந்த காரணத்தால் இருந்தது. ஆனால் இந்த வடிவத்தை போர்த்துகேயர்கள் வருகை தந்து எவ்வாறு இங்கிருந்த சுதேசிய கலை இலக்கிய வடிவங்களை அவர்கள் தங்களுடைய மத பிரச்சாரங்களுக்கும் மதத்தை உறுதிப்படுத்துவதற்கும் பயன்படுத்தினார்களோ, அதே போல இந்த பள்ளு அவ்வாறான ஒரு CATHOLIC புலவரினாலே எழுதப்பட்டு பள்ளு பிரபந்தங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். ஏன் இதில் என்ன விடயம் என்று சொன்னால், இங்கே இந்த மூத்த பள்ளியாக கொள்ளப்பட்ட ஒரு சாதாரண வைப்பாட்டிக்கும் மனைவிக்கும் இடையிலான அந்த முரண்பாடு அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் இருக்கின்ற ஒரு விடயம். அதிலே வருகின்ற சாதாரண வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் இங்கே அதை ஒரு ஆழமான இறையியல் கருத்தை சொல்லுகின்ற இலக்கியமாக இந்த ஆசிரியர் மாற்றியிருக்கிறார். எப்படி என்றால், இந்த மூத்த பள்ளி ஜெருசலேமைச் சேர்ந்தவள் ஜெருசலேம் பள்ளி, இளைய பள்ளி ரோமாபுரியைச் சேர்ந்தவள் ரோமாபுரி பள்ளி. இந்த ரெண்டு பேரும் அந்த பள்ளி இலக்கியங்கள் எல்லாவற்றிலேயுமே ஒவ்வொருவரும் தங்களுடைய பாத்திரங்களை தாங்களே அறிமுகம் செய்வார்கள். ஏனென்றால் இந்த பள்ளு, குறவஞ்சி, நொண்டி என்று இந்த காலகட்டத்திலே எழுதப்பட்ட இலக்கியங்கள் எல்லாம் நாடகமாக நிகழ்த்தப்பட்டு பின்னர் இலக்கிய வடிவத்தை பெற்றிருக்கின்றன என்று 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 கருத்து சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த பள்ளும் ஒரு நாடகம் என்றுதான் கருதப்படுகிறது. ஆகவேதான் அந்த கூத்திலே வருவது போல நாட்டுக்கூத்துக்களுக்கு இவைதான் தொடக்கமாக கொள்ளப்படுகின்றன. கூத்திலே வருவது போல பாத்திரங்கள் தங்களை தாங்களே அறிமுகம் செய்யும். அப்ப அவ்வாறு மூத்த பள்ளி அறிமுகம் செய்தல், இளைய பள்ளி அறிமுகம் செய்தல் போன்றவையெல்லாம் ஏனைய பள்ளி நூல்களிலே இல்லாத முறையிலே ஞானப்பள்ளிலே ஜெருசலேம் பள்ளி தன்னுடைய ஜெருசலேம் பெருமையை, குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய சிறப்பை சொல்லுவாள். அதே போல இளைய பள்ளி ரோமாபுரியினுடைய இறைமகன் இயேசுவினுடைய பிறப்புக்கு பின்னான அவருடைய விண்ணேற்பு வரைக்குமான அந்த விடயங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் அந்த ரோமாபுரியைச் சேர்ந்தவள் என்பதை சொல்லுவார்கள். இப்போ எனவே அந்த அடிப்படையிலே இந்த இரண்டு அடிப்படையிலே கணவன் ரெண்டு பேருக்கும் இடையிலான முரண்பாடு என்று இருந்தாலும், ஆனால் அந்த முரண்பாட்டை ஒரு ஆழமான கருப்பொருளோடு இந்த ஆசிரியர் கையாளுகிறார். எனவே இந்த ஜெருசலேம் பள்ளி அவர் பழைய ஏற்பாட்டோடு தொடர்புடையதான விடயங்களோடு அவருடைய வாதம் இருக்கும். ரோமாபுரியினுடைய பள்ளி புதிய ஏற்பாட்டு துறை, குறிப்பாக இறைமகன் இயேசுவினுடைய இதோடு, குறிப்பாக பாப்பரசர் ரோமாபுரியிலே இருக்கின்ற திருச்சபையினுடைய தலைமை பீடம் தொடர்பான விடயங்களோடு தொடர்புடையதாக இருக்கும். எனவே இது அதே போல நான் ஏற்கனவே சொல்ல ஒரு பண்ணையாரை கேவலமாக சித்திக்கிற நிலையிலே இருந்து பண்ணையாரை ஒரு புனிதருக்கு சமமான நிலையிலே இங்கே அறிமுகம் செய்வார்கள். அந்த பண்ணையார் ஒரு வகையிலே பாப்பரசருக்கு சமனானவராக, நீதி செலுத்துகிறவராக, அவரை ஒரு அவ்வாறான ஒரு உயர்ந்த பாத்திரமாக இங்கே. ஆகவே இந்த இங்கே பயன்படுத்தப்பட்ட நான்கு பாத்திரங்களும், அதே போல பள்ளன் என்ற பாத்திரம் இருவருக்கிடையிலே முரண்பாடாக இருந்தாலும் அவன் ஒரு பக்திமான். எனவே இந்த பாத்திரங்களுக்கூடாக இறையியல் கருத்துக்களை அவர் நிறையவே சொன்னார். எனவே அவர்களுக்கிடையிலே முரண்பாடு வரும். அந்த முரண்பாடு எல்லாமே மக்கள் விளங்கி கொள்ளக்கூடிய பழைய ஏற்பாடு சார்ந்த உண்மைகளையும் புதிய ஏற்பாடு சார்ந்த உண்மைகளையும் வாதிப்பதாக அமையும். ஒன்றாக சொன்னால் அது நீண்டு போகலாம். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்வதாக இருந்தால், ஜெருசலேம் பள்ளி வாதிடுகிற போது சொல்லுவாள், இந்த மிக ஆதாமிலே இருந்து தொடங்கி வந்த இந்த பாரம்பரியத்தினுடைய முழு தொடர்ச்சியும் ஜெருசலேம் சார்ந்ததாகவே இருக்கிறது. ஆனால் நீங்கள் ரோமாபுரியை முதன்மைப்படுத்துகிறீர்கள் என்ற வாதம் அவரிடம் இருக்கும். இந்த இளைய பள்ளி இறைமகன் இயேசுவினுடைய பாடுகளுக்கு பின்னர் அந்த தொடர்ச்சியை கொண்டிருக்கிற உன்னதமான ஒரு இடம் என்றதை வாதிடுகிற அதே வேளையிலே நீங்கள் இயேசுவை கொன்றீர்கள் என்று அந்த யூதர்கள் செய்த பணியை இவரிலே குற்றச்சாட்டாக முன்வைப்பார். அவர் அதுக்கு விளக்கம் சொல்வார். எனவே அந்த இறையியல் சார்ந்த வாதங்கள்தான் இந்த பள்ளிகளுக்கிடையிலே ஏற்படும். அப்போ ஒரு ஆழமான கருத்து நிலை உள்ள ஒன்றாக இந்த புலவர் இதை பாடியிருக்கிறார். இப்போது பேராசிரியர் சிவலிங்கராஜா ஐயா தான் சொன்னார், அதாவது எந்த இடத்தில் கூட ஒரு சிற்றின்பம் சார்ந்த பாடலை இங்கு காண முடியாது. பள்ளு பிரபந்தங்கள் எல்லாவற்றிலும் அந்த சிற்றின்பம் சார்ந்த பாடல்கள் நிறையவே இருக்கின்றன. ஆனால் இதிலே அப்படி எதுவுமே இல்லை. என இவ்வாறாக படைக்கப்பட்ட இந்த ஞானப்பள்ளு இன்று மாணவர்களாலே கற்கப்படுகிறது. ஆகவே இந்த பள்ளு பிரபந்தத்தினை தனது ஆய்வாக மேரி வினிஃப்ரீடா அவர்கள் எடுத்து ஆழப்படுத்தி இருக்கிறார். அவர் செய்த வேலை என்ன என்பதை மட்டும் நாங்கள் இப்போது பார்ப்போம். அவர் 5 இயல்களாக இந்த நூலிலே சொல்கிறார். முதலாவது பள்ளு பிரபந்தத்தினுடைய தோற்றம், வளர்ச்சி, பயன்பாடு. இரண்டாவது ஞானப்பள்ளினுடைய கட்டமைப்பு. மூன்றாவது ஞானப்பள்ளு பிரபந்தத்திலே இறையியல் கருத்துக்கள். நான்காவது ஞானப்பள்ளிலே கத்தோலிக்க மறை சார்ந்த வரலாற்று குறிப்புகள். ஐந்தாவது ஒப்பியல் நோக்கிலே ஞானப்பள்ளு என்று சொல்லி இந்த 5 இயல்களாக வகுத்து இந்த ஆய்வை அவர் செய்திருக்கிறார். அவருடைய முதலாவது இயல் கிட்டத்தட்ட அது ஏற்கனவே இந்த 68ஆம் ஆண்டு பேராசிரியர் சதாசிவம் அவர்கள் பதிப்பித்த அவருடைய பதிப்புரையிலே இருக்கத்தக்கதான தகவலோடு தான் அந்த பள்ளு பிரபந்தத்தினுடைய தோற்றம், வளர்ச்சி, பயன்பாடு பற்றியதான ஒரு அறிமுகத்தை ஆழமாக இந்த முதலாவது பகுதியிலே அவர் முன்வைத்திருக்கிறார். அப்போ இதிலே எங்களுக்கு இந்த பள்ளு பிரபந்தம் என்றால் பள்ளென்றால் என்னன்றதிலிருந்து அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, அதில் இருக்கிற இலக்கியத்தன்மை, அதனுடைய பயன்பாடு, போர்த்துகேய அது பின்னர் அது போர்த்துகேய மறைவுரைப்பாளர்கள் இந்த இலக்கியங்களை கையாண்ட முறைகள் போன்றவற்றையெல்லாம் அறிமுகம் செய்கிற பகுதி முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதியிலே அந்த ஞானப்பள்ளினுடைய கட்டமைப்பு. அதில் முதலாவது விஷயம் அவர் ஞானப்பள்ளினுடைய ஆசிரியர். அப்போ அந்த ஆசிரியர் தொடர்பான வாத விவாதம் இன்றும் வருகிறது. இவருடைய ஆய்விலும் அது முடிவுக்கு வரவில்லை. ஆயர் தியோபிள்ளை அவர்கள் சந்தியோமையர் அம்மானே எழுதிய பேதுருப்புலவரே ஞானப்பள்ளை எழுதியிருக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். இப்போ இங்கே வினிஃப்ரீடா அவர்கள் மிகச்சிறப்பாக அதற்கு சார்பாக அமைந்திருக்கக்கூடிய விடயங்களை கூறியதோடு அதற்கு எதிராக கொள்ளத்தக்க, அதை அவர்தான் எழுதியிருப்பாரோ என்ற சந்தேகம் தரத்தக்கதான குறிப்புகளையும் மிக ஆழமாக கொண்டு, ஆகவே இது யாரால் எழுதப்பட்டது என்ற ஒரு கேள்வியோடு தான் இந்த பகுதி இதிலே நிற்கிறது. அது மட்டுமல்ல, பிறகு ஞானப்பள்ளு தோன்றிய காலம், அதனுடைய களம், அதனுடைய கதை அமைப்பு, இதில் வருகிற கதாபாத்திரங்கள் என்பதெல்லாம் மிக ஆழமாக இந்த இரண்டாவது பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது பகுதியிலே இறையியல் கருத்துக்கள். இந்த நூலினுடைய மிக முக்கியமான ஒரு ஆய்வு நிலையாக நான் பார்க்கிறேன் இந்த மூன்றாவது பகுதி. அந்த இறையியல் கருத்துக்களை அவர் மிக நுணுக்கமாக இந்த பாடல்களுக்குள்ளே, இதெல்லாம் பிரபந்த, குறிப்பாக மரபு வழியில் எழுதப்பட்ட இந்த பாடல்களுக்குள்ளே மிக நுணுக்கமாக ஆராய்ந்து எழுத்தண்ணி படித்துத்தான் அந்த கருத்து நிலைகளை கொண்டு கொள்ள முடியும். அதற்குள்ளே மிக நுணுக்கமாக அவர் ஆராய்ந்து இறையியல் சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்திருக்கிறார். இறையியல் பொருள் விளக்கத்திலே இருந்து இறைவன், இறைவனுடைய லட்சணங்களும் இருப்பும், வரலாற்று நிகழ்வுகளில் இறை வழிபாடு, அதில் இறைமகன் இயேசு, இயேசுவின் பிறப்பும் குழந்தை பருவமும், இயேசுவே மீட்பர், இயேசுவின் பகிரங்க பணி, இவை எல்லாமே அந்த பள்ளி நூலில் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக எடுத்து அதற்குள்ளே சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த இறையியல் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இது யாரும் செய்யாத ஒரு விடயம் என்று நான் நினைக்கின்றேன். பாவம், மீட்பு, மோட்சம், நரகம் குறித்த அந்த பல விடயங்கள் உண்மையிலேயே அதை சிறப்பாக அவர் ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். நாலாவது, இந்த ஞானப்பள்ளிலே கத்தோலிக்க மறை சார்ந்த வரலாற்று குறிப்புகளை பார்க்கிறார். குறிப்பாக இந்த ஜெருசலேம், ரோமாபுரி, ஜெருசலேமுக்குரிய வரலாற்று குறிப்புகள், பின்னணிகள், அதெல்லாம் வரலாறு சார்ந்த விடயங்களுக்குள்ளாலே தேடி, பின்னர் ரோமாபுரி சார்ந்த அதனுடைய புவியியல் வரலாற்று பின்னணிகளை சொல்லி, பிறகு அதற்குள்ளே அந்த இரண்டு பள்ளிகளினுடைய இடமாக கொள்ளப்படுற இரண்டு விடயத்தையும் இங்கே ஒப்பு நோக்கி, எவ்வளவு நுணுக்கமாக அந்த இரண்டு இடங்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாலும் அதற்குள்ளே ஒரு ஆழமான செய்தியை சொல்லுகிறார்கள் என்பதை மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ஐந்தாவதும் இவருடைய மிக முக்கியமான ஒரு பணி ஒப்பியல் நோக்கில் ஞானப்பள்ளு. அதிலே கதிரமலை பள்ளு, பராளி விநாயகர் பள்ளு, தண்டிகை கனகராயன் பள்ளு ஆகிய மூன்று பள்ளு நூல்களோடு, இலங்கையில் எழுதப்பட்ட அந்த பள்ளு நூல்களோடு ஞானப்பள்ளு நூலினை ஒப்பீடு செய்கிறார். இது ஒரு மிக முக்கியமான வேலை என்னென்று சொன்னால், பாரம்பரியமான அந்த பள்ளு பாரம்பரியத்திலே இருந்து இந்த ஞானப்பள்ளு எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை மிக நுணுக்கமாக ஒவ்வொரு பள்ளு நூல்களிலேயும் இருக்கின்ற அதனுடைய காட்சி ஒழுங்குகளிலிருந்து, பாத்திர பண்புகளிலிருந்து, அதனுடைய கதையோட்டத்திலே இருந்து, பாடல்களிலே இருந்து சிறப்பாக ஒப்பு நோக்கி இருக்கிறார். எனவே இந்த ஞானப்பள்ளு நூலுக்கூடாக நாங்கள் ஏற்கனவே ஞானப்பள்ளு தொடர்பாக சதாசிவம் அவர்கள் பதிப்பித்த நூலிலே பல தகவல் இருக்கின்றன. அதை விட பலரும் இது பற்றி கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒப்பீடும் குறிப்பாக இந்த இறையியல் சார்ந்த கருத்துக்களும் இந்த வினிஃப்ரீடா அவர்களுடைய ஆய்விலே மிக முக்கியமானவை. குறிப்பாக இந்த ஞானப்பள்ளை கற்கின்ற மாணவர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான நூலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்தது இவருடைய முக்கியமான இன்னொரு அம்சம், பொருத்தமான சப்ஹெடிங்ஸ்களை போட்டு கொண்டிருக்கிற முறைமை, ஆற்றோட்டமான மொழி நடை, யாருமே வாசித்து விளங்கி கொள்ளக்கூடியதான ஆற்றோட்டமான மொழி நடையை கொண்டதாக காணப்படுகிறது. ஒவ்வொன்றும் ஒரு ஆய்வு நூலுக்குரிய தகுதிப்பாட்டோடு அது எங்கிருந்து எடுக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இங்கே சொல்லப்படுவதாக இருக்கிறது. எனவே இந்த எங்கள் முன்பாக இன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்ற ஞானப்பள்ளு இலக்கியம் மாணவர்களுக்கு, எதிர்கால பல்கலைக்கழக பட்டப்படிப்பு மாணவர்களுக்கும் அல்லது இந்த நூலை பற்றி இன்னும் ஆழமாக ஆய்வு செய்ய போகின்றவர்களுக்கும் மிக ஒரு வரப்பிரசாதமான வேலை என்று நான் நினைக்கின்றேன். இந்த அட்டைப்படத்தை கூட மிக திட்டமிட்டு ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால், ஒன்று இந்த வர்ணம், இது உங்களுடைய திருச்சபையினுடைய கொடியினுடைய அந்த வர்ணம், அந்த வர்ணத்துக்குள்ளேயே இந்த உழவர் சமூகத்தை காட்டியிருக்கிறார் விவசாயம் செய்வது போல. அப்புறம் அதற்குள்ளே அந்த எங்களுடைய கிறிஸ்தவ அடையாளங்களையும் முன்வைத்து, ஆகவே எல்லாமே திட்டமிடப்பட்ட ஒரு நூலாக எங்கள் முன்பாக தரப்பட்டிருக்கிறது. இன்னமும் இது ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், உதாரணமாக இது எழுதியவர் யார் என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. போர்த்துக்கேயர் கால இலக்கியங்களை, போர்த்துக்கேயர் கால விடயங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற எங்களுடைய வாழ்நாள் பேராசிரியர் அவர்களுடைய கருத்துக்கு அமைய, ஏற்கனவே பேராசிரியர் பிலேந்திர நடிகள் போர்த்துக்கேயர் காலத்திலே Catholic மதம் பற்றி அவர் நூல் வெளியிட்டிருந்தாலும் இன்னமும் ஆழமாக இந்த இலக்கியம் சார்ந்த ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும் என்பதையும் உண்மையிலேயே அவர் வெளிப்படுத்தி நிற்கின்றார். எனவே மிகச் சிறப்பான இந்த ஆய்வை படைத்த அவரை இந்த வேளையிலே அவருக்கு நன்றி கூறுவதோடு, பேராசிரியர்கள் மத்தியிலே சிறியோனாகிய எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.